அச்சோ தென்றல், அச்சோ வாங்க போகலாம். தென்றல் வா போகலாம். காயு இப்போ வா போகலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இங்கே என்ன பண்ணுறீங்க? வாங்க போகலாம்.
இவ அந்த பொண்ணு தானே?
எந்த பொண்ணாவும் இருந்துட்டு போகிறா. இப்போ அது ரொம்ப முக்கியமா? உங்களை ஜீவி காணோன்னு தேடிட்டு இருக்காங்க. வாங்க போகலாம்.
இல்லை இவ.
அச்சோ எனக்கு மட்டும் டச் பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். கோவப்பட்டாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இப்போ இங்கேருந்து வா, அப்புறமா பார்க்கலான்னு சொல்லிட்டேன். தேவையில்லாத வேலை பார்க்காத, நான் சொல்கிறது கேளு, வா போகலாம். இல்லை தென்றல் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம்ல, நீ தானே சொன்ன. அப்புறம் நான் எதுக்கு உனக்கு கோவம் வருது? வா போகலாம். என்ன
I like this.
இருக்கும் இருக்கும், முதல்ல வாங்க. ரணகாலத்துலையும் உங்களுக்கு குதூகலம் கேட்குதா?
என் செல்லக்குட்டி பார்ட்டிக்கு ரெடியாகி வந்தாச்சா?
இன்னும் இல்லை, லேட் ஆகிடுச்சு, வாங்க போகலாம்.
இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு தெரியுமா?
சர்ப்ரைஸா? என்ன?
பார்ட்டியில் பார்க்கலாம்.
ஆ,
இன்னைக்கு மேடம் நான் என்ன கேட்டாலும் கொடுக்கணும்.
ஏன் அப்படி?
அதான் சர்ப்ரைஸ்.
ஏதோ சொல்கிறீங்க, இப்போ வாங்க போகலாம்.
டே அச்சு,
போகலாம்.
ம், சீக்கிரம் வாடா. இதோ வரேன்டா.
ம் தென்றல் நம்மளை பார்த்து முறைச்சாளா? ம் முறைச்சாளா? நம்மளை ஏன் பார்த்து முறைக்க போகிறா? இவளுக்கும் நம்மளுக்கு என்ன இருக்கு? ஆமாம், இவன் இங்கே என்ன பண்ணுறா? அச்சு கிட்ட என்ன பேசுனாங்க? ஒன்றும் தெரியலையே.
மம்மி, என்ன ஏதோ பேசணுன்ட்டு அமைதியாகவே இருக்கீங்க? எனக்கு பார்ட்டிக்கு டைம் ஆச்சு.
வர வர ஜெய்குட்டி முன்ன மாதிரியே இல்லை. நிறைய மம்மி கிட்ட மறைக்கிற, அதுக்கப்புறம் தனியாகவே இருக்க, என் கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. டேடி கூட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஜெய்குட்டி வர வர நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறான், லோனாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது, என்னன்னு கேளுன்னு சொன்னாங்க. அதான் சாருக்கு என்ன ப்ராப்ளம்?
What mummy, அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணல? உன் கூட, டேடி கூட, மீனு அக்கா கூட, எல்லார் கூடயும் ஜாலியாக தானே மம்மி இருக்கேன். அப்புறம் என்ன?
டேய், எனக்கு தெரியாதா என் பையன் எப்படி இருப்பான்னு? ம், எதையோ மறைக்கிற. டேக் ஓன் டைம். உனக்கு எப்போ மம்மி கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுதோ அப்போ ஷேர் பண்ணு. நான் உன்னை கம்பல்லாம் பண்ணல. ஆனால் எதுவாக இருந்தாலும் நாங்கள் இருக்கோம், அதை மறந்துடாத. ஓகே? தம்பிக்கு எப்போவுமே மம்மி டேடி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே?
மம்மி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எனக்கா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அக்கா எங்க கிளம்பியாச்சா?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், மீனும் ஏன் கண்மணி வீட்டுக்கு போகாமல் இருக்கான்னு தெரியுமா? ஏன்னா தம்பிக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியலையே, தம்பி கோவப்படுவானே அப்படின்னு யோசிச்சுட்ருக்கா. ஆனால் அது ரொம்ப தப்பு. அவங்க தான் ஃபஸ்ட்டு, நம்ம இப்போ தானே வந்திருக்கோம். ஆனால் அவள் உனக்காக யோசிக்கிறா. ஸோ நீ அவகிட்ட சொல்லு, நீங்கள் அங்கெல்லாம் போகலாங்கான்னு சொல்லிட்டு, நம்ம இங்கே தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நம்ம அங்கே போகலாமான்னு யோசிக்கிறா. உங்கள் அத்தை எதிர்பார்ப்பாங்களா வரணும்னு. ஸோ நீ பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. அப்புறம் ஃபங்க்ஷனில் எல்லோரும் ஒன்றா தான் இருப்பீங்க.
ஏதாவது தேவையில்லாத வேலை பார்க்காத. அக்கா வேற கூட்டிகிட்டு போகிறேன், பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வா, சரியா?
மம்மி, நான் எதுவும் அப்படி அக்கா கிட்ட சொல்லவே இல்லையே மம்மி. நான் அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலையே.
புரியுதுடா, ஆனால் அவளுக்கு நீ ஏதாவது கோவப்படுவியோ என்னவோன்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஜெய்குட்டி.
அக்கா, என்ன இன்னும் கிளம்பாமே இருக்கீங்க? லேட் ஆயிட்டு இருக்கு.
இதோ ரெடியாக தானே இருக்கேன்.
இந்த ட்ரெஸ்ஸா?
அம்மா.
டேய் என்னடா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குமோ அதை போட்டுட்டு வரட்டும். நீ என்ன ட்ரெஸ் கோட் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆ, அப்படிலாம் இல்லை, இருந்தாலும்.
ஜெய்குட்டி, நான் வரவே இல்லைன்னு சொன்னேன். நீ ஜிபியில் தான் ரொம்ப கம்பேர் பண்ணால இப்போ ரெடியாக இருக்கேன். அப்புறம் நீ ஏதாவது சொன்னேன்னா நான் வரமாட்டேன். என்னம்மா?
டேய் ஏதாவது சொல்லாதடா, அப்புறம் வரமாட்டேன்னு சொல்ல போகிறான். அங்கே ஒருத்த அப்புறம் அவ்வளோதான். எனக்கு தான் ஃபோன் பண்ணி மாற்றி மாற்றி சொன்னான், அக்கா ஓகே சொல்ல மாட்டாங்க, ப்ளீஸ்மா எப்படியாவது அவங்கள ஓகே பண்ண வச்சு ஜெய் கூட அனுப்பிச்சி விடுங்கன்னு மாற்றி மாற்றி ஜிவி கால் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இதுவே ஓகே தான்டா.
மீனாட்சி அக்கா. ஏய், நீ இங்க என்ன பண்ற?
கண்மணி வா.
ஹாய் அத்தை. நீ இங்க என்ன பண்ற? அத்தை தந்தை திட்ட போறாங்க. இல்லக்கா, அம்மா தான் இந்த ட்ரெஸ்ஸை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. வெளில நின்று வெயிட் பண்ணி பார்த்தேன், யாரையும் வெளியில் காணோம். அதான் நானே.
பரவாயில்லடா, வா வந்து உட்காரு.
இல்லை அத்தை, பரவாயில்ல, நான் கிளம்புறேன். அக்கா ட்ரெஸ்ஸு வாங்கிக்கோங்க.
ஏய் அது என்ன உடனே கிளம்புறேன்ற? ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கேன், ஏதாவது சாப்பிடு.
அத்தை.
அதெல்லாம் அத்தெல்லாம் இல்லை, நான் போய் ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஐயோ அத்தை வேணாம் அத்தை. அதான் அம்மா சொல்கிறாங்கல்ல, வா இங்கே வந்து உட்காரு. என்ன ட்ரெஸ்ஸு இப்போ எதுக்கு? ம், அதான் நீங்கள் பார்ட்டிக்கு போகிறீங்கல்ல, அதான் ட்ரெஸ்ஸு. அம்மா இல்லை, அண்ணா. பார்ட்டிக்கு போகிறீங்களா? ஏன் நீ வரலையா? நானா? நான் எதுக்கு? அண்ணா கூட கூப்பிட்டா நான் வரலன்னு சொல்லிட்டேன். நான் வரலக்கா, அண்ணா வரான், நான் வரல. ஏய் ஏன்? இன்ட்ரெஸ்ட் இல்லை. அங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்? எல்லாரும் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பீங்க, நான் மட்டும் தனியாக. ஏன் ஏன் தனியாக? நான் இருக்கேன்ல, அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே, அப்புறம் என்னாச்சு? ஏன் வரலன்ற? வா போகலாம். ஐயோ அக்கா, அப்படிலாம் இல்லை, நான் வரல. நீங்கள்லாம் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. எனக்கு மூடு இல்லைக்கா, நான் வரல. ஏன் ஒரு மாதிரி இருக்க? ம், கொஞ்ச நாளாவே சரியில்லை, என்னாச்சு? ஃபோன் பண்ணால் கூட சரியாக பேச மாட்டேங்கிற, ஏன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, காலேஜ் ரீஓப்பன் ஆயிடுச்சுல, கொஞ்சம் ரைட்டிங் ஒர்க் அதிகமாக இருக்குது, அதுதான். மற்றபடிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
அப்படியா? எதையும் மறைக்கிற மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல. அப்புறம் அத்தை ஏதாவது சொன்னாங்களா நான் இங்கே இருக்கேன் அங்கே வரலன்னு?
ம், அதெல்லாம் இல்லை. நீங்கள் இங்கே தான் இருக்கணும் மாமி. அங்கே தான் எங்கள் அண்ணன் இருக்கானே. அதனால் அப்பா கூட எப்பயாவது கேட்பாங்க, அந்த பொண்ணு என்னம்மா என்ன ஏதுன்னு கேட்டியா அப்படி அப்படின்னு. அவளுக்கு என்ன, அவன் தம்பி அவங்க அம்மா அவங்க அப்பா கூட நல்லா ஜாலியாக தான் இருக்கா, அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சந்தோஷமாக தான்க்கா சொன்னாங்க. நீங்கள் நினச்சலாம் கவலைப்படாதீங்க. அம்மாவுக்கு நீங்கள் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்தான்.
இங்கே கூட அம்மா சொல்லிட்டு தான் இருப்பாங்க, நீ அங்கே போகிறேன்னா போயிட்டு வா, அங்கே போய் கூட இரு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்பயும் நீங்கள் வரல?
ம், அதான் உங்கள் அண்ணன் இருக்காங்களே.
இன்னும்மா பயப்படுறீங்க? இன்னும் கொஞ்ச நாளில் கல்யாணமே ஆக போகுது. இன்னும் உங்களுக்கு அந்த பயம் போகலையா?
ஹே அமைதியாரு, ஜெய் இருக்கான்.
இருந்தால் இருக்கட்டும், எனக்கு என்ன பயமா? கல்யாணம் ஆக போகிறது உண்மை தானே, அப்புறம் என்ன? ஏன் அவங்களுக்கு தெரியாதா?
ம் தெரியும். ஆனால் அதை பற்றி இப்போ வரலும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட எதுவுமே கேட்கல. அதை பற்றிலாம் எதுவும் என்கிட்ட பேச மாட்டான்.
ஏன் பிடிக்கலையாம்மா?
சே சே, அப்படிலாம் சொல்லவே இல்லை. அவன் என்கிட்ட இதை பற்றி எதுவுமே கேட்கல. நானும் தம்பிக்கிட்ட போய் என்ன சொல்கிறதுன்னு எதுவும் சொல்லலை. ஆனால் அம்மாவும் அப்பாவும் அவன்கிட்ட அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதுக்கு அவன் ஒன்றுமே சொல்லலை.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓகேவாம்மா?
ஆமாம், அப்படிதான் நினைக்கிறேன்.
சரி, உங்கள் தம்பி எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
அது அது வந்து அதெல்லாம் அவன் அப்படிலாம் சொல்ல மாட்டான்.
ஓ, தம்பி மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ். அக்கா பிடிச்சிருக்குன்னா ஓகே சொல்லிடுவாங்க, அப்படியா?
ஆமாம், ஓகே சொல்லிடுவான். சரி, நான் இங்கே இருக்கிறதுக்கு உங்கள் அண்ணன் ஏதாவது சொன்னாங்களா?
ம், அன்னைக்கு அம்மா கொடுத்ததில் அவன் இந்த விஷயத்தை பற்றியுமே எதுவுமே பேச மாட்டான். அவனுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான். இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச அம்மா கிட்ட அவன் எதுவுமே பேசலை. அன்னைக்கு தான் லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதை பற்றியுமே அவன் எதுவுமே பேசிக்கலை. இப்போ கூட ட்ரெஸ்ஸு பார்ட்டிக்கு போகிறோம்ல, அதுக்காக சார் தான் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த ட்ரெஸ்ஸில் தான் நீங்கள் வரணுமா, ஓகேவா? பார்த்து.
நீ ஏன் வரலன்ற?
இல்லைக்கா, நான் வரல, விட்டுடுங்களேன்.
கண்மணி.
அக்கா, வெளிலேருந்து பார்க்கும்போது இந்த இடம் இப்படியா இருக்குது, ஆனால் எனக்கு தெரியவே இல்லை. உள்ளே வந்து அந்த பிளேஸ் நல்லா இருக்குல்ல?
என்ன இவ வந்ததுலேருந்து ஜெயா திரும்பி பார்க்கவே இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ரெண்டு பேருமே மறைக்கிறாங்க. ஜெயும் கொஞ்ச நாளாக சரியே இல்லை. என்னவா இருக்கும்? ஜெய்குட்டி.
ஆ சொல்லுங்கக்கா.
கண்மணி.
ம்,
என்ன பிரச்சனை ரெண்டு பேத்துக்கும்? ம், என்னடா, என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லை, ஏதோ இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து மறைக்கிறீங்க. என்ன விஷயம்?
அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பார்ட்டிக்கு போக டைம் ஆச்சுல்ல, போய் கிளம்புங்க, லேட் ஆகுது. ஆமாம், இது என்ன ட்ரெஸ்ஸு? ஆஃப் சாரி தானே? எனக்கு என்ன தெரியும், இந்த பார்சலை கொடுத்து கொண்டு போய் கொடுக்க சொன்னால் நான் கொண்டுட்டு வந்துட்டேன். உள்ளே என்ன இருக்குன்னுலாம் தெரியாது. என்ன இப்படி சொல்கிற? இப்போ தான் அவன் வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொன்னான். இல்லைன்னு இப்போ தான் அம்மாவும் நானும் சொன்னோம். நீ இதை வேறு எதை கொண்டு வந்து கொடுத்துருக்க? ஆஃப் சாரினா மட்டும்தான், இல்லைன்னா இல்லை. உங்கள் அண்ணா கிட்ட போய் சொல்லு. ஆ, இது நல்ல கதையாக இருக்கே, நீங்களே சொல்லுங்கள். அதான் ஃபோன் இருக்குல்ல, கால் பண்ணி சொல்லுங்கள். எது? நான் உங்கள் அண்ணனுக்கு. ம்.
அக்கா, அம்மா உங்களுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்கு.
ஆமாங்க்கா, அத்தை உங்களை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் இரு, நான் போய் உங்கள் ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன். அக்கா.
கண்மணி, ஹலோ.
ஆ அம்மா.
ஏய் பார்த்து. அது அது வந்து I'm sorry.
பண்ணுறதெல்லாம் பண்ணு, அப்புறம் ஐம் சாரின்னு சொல்லு. கருவேப்பிலை.
ஏய் கண்மணி, கண்மணி,
என்ன? முத கையை விடுங்க.
கண்மணி,
ஜெய், முத கையை விடுங்க. என்ன?
ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற?
புரியல.
ஏய் கண்மணி,
கேட்குது, சொல்லுங்க.
நீ ஏன் என் மேலே கோவமா இருக்க? என் நிலைமை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல.
ஏன் புரிஞ்சுக்கல? புரிஞ்சுக்கிட்டனால தானே இப்படி இருக்கோம் ரெண்டு பேரும்.
எப்படி?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
அன்னைக்கு நான் சொன்னேன் தான், ஆனால் ஃப்ரெண்ட்லியாக கூட பேச வேணும்னு சொல்லவே இல்லையே. நீ ஏன் என்னை டோட்டல் அவாய்ட் பண்ணுற?
இல்லை, எனக்கு புரியல. என்ன ஃப்ரெண்ட்லியானா? அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது? அப்பயும் ஃப்ரெண்ட்லியாக தானே இருந்தோம். அதுதானே ஸ்டாப் பண்ண சொன்னீங்க. என்ன?
ஐயா, ஐ மீன் அப்படி இல்லை. அது அது வந்து அதுக்குன்னு டோட்டலாகவே அப்படிலாம் இல்லை.
என்ன சொல்ல வரீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டு பேத்துக்குள்ளே என்ன இருந்தது? ஃப்ரெண்ட்ஷிப் தானே? அது தானே பார்க்க பிடிக்கல, பேச விருப்பமில்லைன்னு சொன்னீங்க. அப்புறம் என்ன?
ஏய், அதையும் அடிக்கடி சொல்லாத. அன்னைக்கு ஏதோ சரி, சாரி.
எதுக்கு சாரி? புரியல.
அதான் அன்னைக்கு உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு இருந்தானே எனக்கு மேலே கோவமா இருக்க, அதுக்கு தான் சாரி.
சரி, அப்புறம்?
இதுக்கு மேலே என்னடி பண்ணணும்?
எது டியா?
காட், இங்கே பாரு கண்மணி, அன்னைக்கு ஏதோ ஏதோ உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டேன். அதுக்கு தான் இந்த சாரி. எனக்கு கொஞ்சம் கில்ட்டாக ஃபீல் ஆச்சு. நானும் சேர்ந்தான் தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் உன்னை மட்டும் திட்டிடணும்னு. அதுக்கு தான். நீ அதுக்காக என்கிட்ட ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன்னு தெரில. அதுக்காக ஹாய் ஹலோ கூட சொல்லக்கூடாதுன்னு இருக்கா? என்ன தான் நினச்சிட்ருக்கோம் மனசில்? எனக்கு கில்ட்டாக ஃபீல் ஆச்சு, அதுக்கு தான் இந்த சாரி. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஒரு நிமிஷம். சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரிஞ்சது. சார் என்னை திட்டினால கில்ட்டாக ஃபீல் பண்ணீங்க, அதுக்கு இப்போ சாரி கேட்டீங்க. அதுக்கப்புறம்
என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குற? அதுக்கப்புறம் அவ்வளோதான். நீ என் கூட பேசாமல் இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான். அதனால்
அதனால்
அது
இப்போ நான் என்ன பண்ணணும்?
இல்லை, அதான் எனக்கு கில்ட்டாக இருந்தாலும் சாரி கேட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஓ இஷ்டம்.
ஜெய், நான் தெளிவாக தான் இருக்கேன். நீங்கள் தான் ஏதோ குழப்பத்தில் இருக்க மாதிரி இருக்கு. முதல்ல கரெக்டாக யோசிங்க, அதுக்கப்புறமா வந்து பேசுங்க. குழப்பத்தோடய பேசுனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஃப்ரெண்ட்ஷிப் தானே போயிட்டு இருந்தது. அதனால் கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்களா இல்லையா? ஸோ அதை தானே ஸ்டாப் பண்ண சொன்னீங்க, அதை தானே நானும் ஸ்டாப் பண்ணேன். அப்புறம் எப்படி ஹாய் ஹலோலாம் புரியல எனக்கு. மறுபடியும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு சாருக்கு மறுபடியும் ஏதாவது கோவம் வந்து உன்னை எனக்கு பார்க்க பிடிக்கல, வெறுப்பாக இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் தாங்க முடியாது. ஒரு தடவை அனுபவிச்சதே போதும். ஸோ எதுவாக இருந்தாலும் தெளிவாக முடிவு பண்ணிட்டு வந்துட்டு அப்புறமா என்கிட்ட பேசுங்க, புரியுதா? என்ன?
கண்மணி, நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருந்ததா?
ஆமாம். ஏன், உங்களுக்கு என்ன இருந்ததா? எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான் இருந்தது.
என்ன பாரு, மறுபடியும் ஹர்ட் பண்ணுறேன்னு நினைக்காத. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்னா ப்ராப்ளம்ஸே இல்லையே. நீயும் நானும் எப்பயும் போலே இருக்கலாம். வேறு ஏதாவதுனா தான் ப்ராப்ளம்னு அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேன். நீ தான் தெளிவாக இருக்கியே, ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தானே, அப்புறம் என்ன ஏன் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற?
என்ன, லண்டன்லேருந்து வந்திருக்கனால எக்ஸ்ட்ரா ரெண்டு மூளை சேர்த்துருக்கு, எனக்கு உள்ள களிமண் தான் இருக்குன்னு நினச்சிங்களா? ம், உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எனக்கு தெரியாதா? எனக்கும் ஹர்ட் பண்ணுற மாதிரினா பேச தெரியும். ஆனால் வேண்டான் இருக்கேன். எப்படி ஃப்ரெண்ட்லியாவா? ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு தான். இவ்வளோ பக்கத்தில் வந்து நின்று பேசுவாங்களா என்ன? என்னடா சொல்லு, அமைதியாக இருக்கேன்னு பார்க்குறியா? என்னை பேச வச்சேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவ்வளோதான். எப்படி எப்படி ஃப்ரெண்டுன்னு ஒரு பிரச்சனையும் இல்லையா? ஸோ உங்கள் ஊர்லலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்படி பேசுவாங்க? நீயும் நானும் அப்படி தான் பேசணுமா? ம், இது இப்போ கூட இதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பா? சொல்லு.
கண்மணி, நீ ஏதோ தப்பா.
ஆமாம், நான் தான் தப்பு. ஏன்னா நான் தானே பின்னாடியே வந்தேன். ம், நான் தானே டபுள் மீனிங்லாம் பேசினேன். நான் தானே அத்தை பையன் மாமா பையன்னு உரிமையெல்லாம் எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லா தப்பும் என் மேலே தான். இப்போ கூட சார் வேணாம் வேணான்னு சொல்லியும் இவ்வளோ பக்கத்தில் வந்து நின்று கையெல்லாம் பிடிச்சி இழுத்து நான் தானே பேசுகிறேன். ஸோ எல்லா தப்பும் என் மேலே தான்.
அது அது வந்து
இப்போ என்ன திடீர்னு? ம், அம்மா அப்பா தான் முக்கியம், அவங்க ஹாப்பினஸை கேட்கக்கூடிய ஆளாக நான் இருக்கேன்னு சொல்லி தானே வேணான்ட்டு போனீங்க. இப்பயும் அப்படியே தானே இருக்கேன். மறுபடியும் இப்போ என்ன? அப்படியே இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. I'm okay. எனக்காகலாம் ஒன்றும் கில்ட்டாக ஃபீல் பண்ண வேணாம், சரியா? நான் நல்லா தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஷிப் தானே, பரவாயில்ல. கருவேப்பிலை என்னடாச்சு? ம், பேசாமல் இருக்க முடியலையா? இப்போ உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அன்னைக்கு அப்படி தானே எனக்கும் இருந்திருக்கும். நல்லா அனுபவி, இதெல்லாம் உனக்கு பத்தாது.
இப்போ நீ என்ன சொன்னாலும் நான் இறங்கி வர்றதா இல்லை. ஸோ நீ இப்படியே இரு, நான் இப்படியே தான் இருப்பேன். கொஞ்ச நாள் போட்டும், அப்புறமா யோசிக்கலாம். எவ்வளோ பேசியிருப்ப, என்னை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சாடா? இப்போ வந்து ஃப்ரெண்டாக கத்திரிக்காயான். ஆளை பாரு, கருவேப்பிலை. பாவமாக தான்டா இருக்கு. இருந்தாலும் அந்த விஷயத்த நினச்சா உன் மேலே கொலை வெறியில் இருக்கேன்.
கண்மணி,
உங்கள் வீட்டில் இவ்வளோ நேரமாக ஜூஸ் போடுவாங்க?
நீ ஏன் பார்ட்டிக்கு வரல?
அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? எனக்கு வர பிடிக்கல, அதனால வரல.
அதான் ஏன்?
என்ன ஏன் பிடிக்கலை?
ஏன் பிடிக்கல?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு பிடிக்கல.
கோவம் வருதா? ஏ முட்டுக்கண்ணி.
பொறுக்கி.
ஹலோ மேடம், உங்கள் அண்ணன்கிட்ட போய் சொல்லு, இந்த பொறுக்கிக்கு நீ வேணும்னு. புரியலையா? கூலி காம்பவுண்ட் தாண்டி உள்ள வந்தாச்சுல்ல, இனி எனக்கு தானே சொந்தம். ம், என்ன பயங்கரமாக பேசுவ, அமைதியாகவே இருக்க? ம் மேடம், பார்ட்டிக்கு வர்றீங்க இல்லைன்னு வச்சுக்கோ, உங்கள் வீட்டுக்கு வந்து ஒன்று.
போடா.
கண்மணி, சாரிடி, நான் உன்னை வேணான்னு சொன்னதுக்கப்புறம் தான் நீ எனக்குள்ள எந்த அளவுக்கு இருக்குன்றத புரிஞ்சுக்கிட்டேன். இந்த 10 நாளும் நான் நானாவே இல்லடி, அதுக்கெல்லாம் நீ தான் காரணம். மம்மி டேடி யார்கிட்டையும் சரியாக பேசவே இல்லை. அந்த அளவுக்கு நீ எனக்கு இம்பார்ட்டன்ட் ஆகிட்ட. ஸோ உன்னை யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தரதா இல்லை, நீ எனக்கு வேணும். I love you கண்மணி. மேடமும் என்னை லவ் பண்ணுறீங்கன்னு தெரியும், இருந்தாலும் டவுட் கிளியர் பண்ண தான் இந்த கான்வர்சேஷன். அதான் தெரியுது மேடம் என்ன லவ் பண்ணுறீங்கன்னு. ஸோ இனி எதுக்கு வெயிட் பண்ணணும் தான் சொல்லியாச்சு. இனிமே நீ எனக்கு தான். ஓகே கண்மணி?
சந்தியா, என்னோட ஏர்பாட்ஸ் எங்க பாத்தியா? இவ என்ன எதுவுமே கிளம்பாம கொள்ளாம உட்காந்துட்டு இருக்கா? ஏய் சந்தியா,
ஆ
பார்ட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்பலையா நீ?
ஆ பார்ட்டியா? நீ போ.
ஏய் லூசு, என்ன உளறிட்டு இருக்க? நீ வராம எப்படி?
அது அது வந்து நீ போ, நான் வரேன்.
நான் போக நீ வரியா? ஏய் என்ன ஆச்சு உனக்கு? எல்லாரும் ஒன்றா தானே போகிறோன்னு பிளானு, இப்போ என்னடா நீ வர மாட்டேங்கிற?
நான் வர மாட்டேன்னா சொல்லடி, நீ போ, நான் வரேன்.
என்னமோ பண்ணி தொலை, நான் கிளம்புறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இனிமேல் நீ எப்போ ரெடி ஆகி வரப்போறேன்னு எனக்கு தெரியல. தேவையில்லாமல் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தாத, நீயும் கஷ்டப்பட்டுட்டு அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தாத. சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன், யோசிச்சு முடிவெடு. சரி நான் கிளம்புறேன், கையில் வந்துட்டுருக்கேன்னு சொன்னால் நான் கிளம்புறேன்.
ம். அப்புறம் சக்தி, அங்கே யாராவது என்ன கேட்டாங்கன்னா நான் வரேன்னு மட்டும் சொல்ல, நான் வந்துடுவேன், அதை மட்டும் சொல்ல.
யாராவது என்ன ஜீவன் தான் உன்னை கேட்பாங்க, என்ன சொல்ல? நான் என்ன சொல்லுவேன்? இன்னும் ரெடி ஆகாமல் இருக்கான்னு தான் சொல்லுவேன்.
ஏய் ஏய் அப்படிலாம் எதுவும் சொல்லிடாத, அப்புறம் உங்க கூட கிளம்பிங்க வந்துட போகிறாங்க.
தெரியுதுல்ல, சீக்கிரம் கிளம்பி வர்ற வழியை பாரு. நான் போய் கிளம்பிட்டு இருக்கான்னு சொல்கிறேன். ஓகே, உனக்கு ஆஃப் அன் ஹவர் தான் டைம். அதுக்குள்ளே வரலன்னு வச்சுக்கோ, நீ கிளம்புன்றதை அங்கே சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை நீ தான் ஃபேஸ் பண்ணிக்கணும். சரியா? நான் கிளம்புறேன், சீக்கிரம் ரெடியாகும்.
ஐயோ, இவன் வேறு ஏதாவது குழப்பி விட்டுட்டு போகிறான். நான் எப்படி போவேன்? அவங்க வேறு என்னென்னு கேட்டு என்னை போட்டு படுத்துகிறாங்க. அது நான் எப்படி சொல்கிறது? அது எனக்கே புரியாத விஷயத்தை நான் எப்படி அவங்கள ஃபேஸ் பண்ணவே என்னால் முடியலையே. என்ன பண்ணுறது? பெட்ரு போகாமல் அமைதியாக படுத்து தூங்கிடலாம்.
நீ பார்ட்டிக்கு வரல, நான் உன்னை உங்கள் வீட்டில் வந்து தூக்கிட்டு போயிடுவேன்.
ஐயோ ஐயோ, வீட்டில் வந்து தூக்கிட்டு போவேன்னு சொன்னாங்களே, அவங்க கண்டிப்பாக செய்வாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். நான் இப்போ என்ன பண்ணுறது? ஜி ஜி ஜீவி, இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க?
அது அது வந்து
பார்ட்டி கிளம்பாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்ட்டிக்கு தான் இன்னும் டைம் இருக்கே, அதுக்குள்ளே ஏன் வந்தீங்க?
கிளம்பாம என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? போ, சீக்கிரம் கிளம்பு.
அது
கிளம்புன்னு சொன்னேன்.
எப்படி?
ம், நான் வேணும் ட்ரெஸ் மாற்றி விடட்டா?
எது
தெரியுதுல்ல, போ, போய் சீக்கிரம் ட்ரெஸ் மாற்றிட்டு வா.
என்ன?
சந்தியா, இப்போ போறியா இல்லையா? இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்னு உனக்கே நல்லா தெரியும்.
சரி சரி போகிறேன்.
போகலாமா?
ட்ரெஸ் மாற்ற சொன்னனே, மாற்றலை?
ஏன் இந்த ட்ரெஸ் நல்லா இல்லையா?
மாற்றவே இல்லையா நீ?
புரிஞ்சிருச்சு. காட்.
ம் ம், சீக்கிரம்.
ஓகேவா?
லேட் ஆகிட்டே இருக்கு.
ஏன் இது நல்லா இல்லையா?
நான் வேணாலும் செலக்ட் பண்ணிட்டா?
ஆ ம் வேண்டாம்.
ஏன், உனக்கு அம்னீஷியாவா? எல்லாம் மறந்து போமா? நான் என்ன சொன்னேன்?
கண்டிப்பாக அந்த ட்ரெஸ் தான் போடணுமா?
போடணும்னு இருக்கா தானே சொன்னது. அப்படின்னு அதில் ஒரு கேள்வி. ம், சீக்கிரம்.
சரி வரேன்.
ம் ம்.
ஜீவி.
அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே.
ஹலோ.
ம்.
ஓகேவா?
ம், ஓகே தான். Something is missing.
ம்.
இன்னொன்று.
ஓகே.
தான் பெண்ணே, உன் மொழி பார்வை நான் கண்டேன். கைதொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கொண்டேன். மகராணியே மலர்வாணியே, இனி என் ஆவி உன் ஆவியே. என் அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திர அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே.
ஹலோ, ஏங்க ஜீவி, என்னாச்சு? ஜீவி ஜீவி ஜீவி, ஐயோ என்ன கனவா? ஐயோ சந்தியா, என்னடி ஆச்சு உனக்கு? நிஜமாவே கனவா? இல்லை, எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுரும் போது நல்லா இல்லைன்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுன்னு ஓகே சொன்னாங்களே, அப்போது இதெல்லாம் கனவா? போச்சு போச்சு, எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, போச்சு. சந்தியா நீ காலி. டி ஜீவி, என்னடா உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு திருட்டு பையனா இருப்பேன்னு நினைக்கல. நான் பாட்டுக்கு அமைதியாக கிளம்பாமல் உட்காந்துருந்தேன். இப்போ பாரு, நீ இல்லாமல் இருந்தாலும் டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நீ நினச்ச மாதிரி நடக்குதுல்ல. என்னவோ இருக்குடா உன்கிட்ட. உன்னை இப்படி மட்டும் சொல்ல தான் முடியும். அவங்கக்கிட்ட நேரில் போய் பேசவா போகிறேன்? போச்சு, நேரில் போய் என்ன பேசவா முடியும்? போச்சு. ஐயோ, நான் போகாமல் இருந்தாலும் கண்டிப்பாக இங்கேயே வந்துடுவாங்க. அதுவும் பிரச்சனை தான். என்ன பண்ணுறது?
ஆமாம், என்ன பார்ட்டி? அதை நம்ம கேட்கவே இல்லையே. இவ தான் கிஃப்ட் எடுத்துகிட்டு போன மாதிரி இருந்தது. எதுக்கு கிஃப்ட் எடுத்துகிட்டு போகிறா? நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல நம்மளும் கேட்கல. இவங்க பண்ணுற வேலையில் எதுவுமே முழுசாக எதுவும் பேசவே முடியல. என்ன பார்ட்டி? சரி, நம்ம என்ன போகவா போகிறோம் கிஃப்ட்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு? என்னானாலும் பரவாயில்ல. இன்னைக்கு ஒரு நாள் நைட் மட்டும் எப்படியாவது கழிஞ்சிடணும். ஆண்டவனே ப்ளீஸ் காப்பாற்றுங்கப்பா.
சந்தியா, எங்க இருக்க? சந்தியா?
ஐயோ.
சந்தியா, எங்கடி இருக்க?
போச்சு போச்சு, சொன்ன மாதிரியே வந்துட்டாங்களா?